ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட் தான். சன் டிவியில் பேக் டு பேக் நிறைய நியூ சீரியல்ஸ் வர இருக்கு. அதில் ஒன் ஆஃப் the சீரியல் தான் ஆக்டர் ஜிஷ்ணு அண்ட் ஆக்ட்ரஸ் ரேஷ்மா இவங்க மெயின் லீட்ஸாக பண்ண இருக்க செல்லமே சீரியல். அண்ட் இந்த சீரியலை ஆல்ரெடி ரேஷ்மா வந்து மெயின் லீடாக பண்ண அபி டெய்லர் சீரியலோடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸான மீடியா மொஹல் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். ஈவன் அடிஷ்னல் ஸ்டார் டீட்டெயில்ஸுமே வந்துட்டு உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சேஞ்ச் நடந்திருக்கு. ஈவன் இதோடைய ஃபர்ஸ்ட் அப்டேட் கொடுக்கும்போதுலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், இந்த சீரியலோடைய டைட்டில் நேம் சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா சன் டிவியை பொறுத்த வரைக்கும் பூஜை போடும்போது ஒரு டைட்டிலோட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய டைட்டில்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு ஃபைனலாக நமக்கு வந்து டிவியில் ஏர் ஆகும்போது வேற ஒரு டைட்டில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆல்ரெடி நிறைய சீரியல்ஸ்க்கு பார்த்துருக்கோம். அதே மாதிரி இப்போ இந்த சீரியலோடைய டைட்டிலான செல்லமே அப்படின்ற டைட்டிலுமே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதே டைட்டிலில் சன்லேயே ராடான் மீடியாவோடைய சீரியல் வந்திருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தது தான் இந்த சீரியலோடைய டைட்டில் நேம். அதாவது புது டைட்டில் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பரிச்சயமான ஒரு மூவி நேம் தான் தங்க மீன்கள். டேரக்டர் ராம் வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுலயுமே அந்த ஆனந்த யாழை சாங் வந்து பிடிக்காத மனுஷங்களே இருக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு அந்த பாட்டு வந்து எல்லாருக்கூடயும் கனெக்ட் ஆகியிருக்கும். எஸ்பெஷலி இந்த கேர்ள் டாட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா? ஸோ அப்பா பொண்ணு உறவை வந்து அதில் அழகாக காமிச்சிருப்பாங்க அந்த மூவியில். ஸோ அந்த மூவியோட டைட்டில் நேம் தான் தங்க மீன்கள். அந்த டைட்டில் தான் நம்ம செல்லமே சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி வரப்போகிற நியூ டைட்டில் தங்க மீன்கள் அப்படின்ற டைட்டிலில் கூடிய சீக்கிரம் வர இருக்கு. ஏன்னா ரீசெண்டாக பூஜையெல்லாம் போட்டிருந்தாங்க. I think ஒரு 1.5 வீக் பேக் நான் உங்களுக்குமே அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? பூஜை முடிஞ்சு ஷூட்மே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி அப்டேட் இன்னைக்கு தான் எனக்குமே கிடைச்சிச்சு. ஸோ இதில் ஹீரோக்கு ஒரு சன் இருக்க மாதிரி ஆல்ரெடி நான் அப்டேட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். பட் ஹீரோயின் எந்த மாதிரி இருக்க போகிறாங்க, ஸோ அவங்களுடைய பேக் ஸ்டோரி என்னவா இருக்கும் அப்படின்லாம் தெரிஞ்சுக்க நானுமே எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கேன். ஸோ நமக்கு ப்ரோமோ வந்துடுச்சுனாலே நமக்கு வந்து ஐடியா கிடைச்சிரும். இப்போதைக்கு தங்க மீன்கள் அப்படின்ற டைட்டில் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஒருவேளை ப்ரோமோ வரும்போது வேறு ஏதாவது டைட்டிலோட வரப்போகுதா என்னன்னு தெரியல. பட் நமக்கு கிடைச்ச சில ட்ரஸ்டட் சோர்சஸ் மூலமாக வந்த அப்டேட் தான் தங்க மீன்கள் அப்படின்றத ஜிஷ்ணு அண்ட் ரேஷ்மா பேரா பண்ணுற நியூ சீரியலோடைய டைட்டில். டைட்டில் எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் சூன் எனக்கு தெரிஞ்சு ப்ரோமோ வரலாம். Because already சில சீரியல்ஸ் வந்து லைன் அப் ஆகி நிற்குது இல்லையா? ஸோ எந்த சீரியல் வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ அது ரிலேட்டடாக அப்டேட் கிடைச்சாலும் கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.